இந்திய சட்டம்னா என்ன? அது வெறும் ஒரு ரூல்ஸ் புக் மட்டும்தானா? இல்லவே இல்ல. அது நம்ம வரலாறு, தத்துவம், இன்னும் சொல்லப்போனா ஒரு பிரகாசமான எதிர்காலத்துக்கான ஒரு கனவு. இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்ந்த ஒரு கலவை. இந்திய சட்டம் எப்படி ஒரு தேசத்தோட தலைவிதியே மாத்தி எழுதுதுங்கிறத பத்தி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். வாங்க, இந்த கேள்விக்குள்ள கொஞ்சம் ஆழமா போலாம். இந்தியாவுல சட்டம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கலாம். ஆனா இதுக்கான பதில் ரொம்ப ஆழமானது, சுவாரஸ்யமானதும் கூட. நம்ம இந்திய சட்டத்தை ஒரு பெரிய அழகான கம்பள மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அது மூணே மூணு முக்கியமான நூல்களை வச்சு நெய்யப்பட்டிருக்கு. ஒன்னு, நம்மளோட பல ஆயிரம் வருஷ பழமையான தர்மம். ரெண்டாவது, பிரிட்டிஷ்காரங்க கொண்டு வந்த பொதுச்சட்ட முறை. மூணாவது, சுதந்திர இந்தியாவுக்கான நம்மளோட நவீன அரசியலமைப்பு. இது மூணும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சுதான் நம்ம சட்டத்துக்கு இந்த தனித்துவமான வடிவத்தை கொடுக்குது. சரி, இந்த சிக்கலான சட்ட கம்பளத்தை நாம எப்படி புரிஞ்சுக்க போறோம்? ஒரு அஞ்சு ஸ்டெப்ல இத பத்தி பார்க்க போறோம். அதோட வரலாற்று வேர்கள் ஆரம்பிச்சு, அதோட தத்துவம், தனித்துவம், நோக்கம்னு ஒன்னொன்னா பார்த்து, கடைசில இந்திய சட்டம்னா என்னங்கிற ஒரு முழுமையான சித்திரத்தை புரிஞ்சுக்க போறோம். சோ நம்ம பயணத்தோட முதல் ஸ்டெப் இந்த மூணு சட்ட இழைகளை பத்தி புரிஞ்சுக்கிறது தான். அதாவது தர்மம், பிரிட்டிஷ் பொது சட்டம், அப்புறம் நம்ம அரசியலமைப்பு. இது மூணும் எப்படி நம்ம சட்டத்தோட அடித்தளமா இருக்குன்னு முதல்ல பாத்திரலாம். ஓகே, இப்போ சட்டத்தோட வேர்களை பார்த்துட்டோம். அடுத்து அதோட ஆன்மாவை பாப்போம். சட்டத்தை வெறும் விதியா பார்க்காம நாலு வேற வேற தத்துவ பார்வைகள் மூலமா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு பார்க்கலாம். அப்பதான் சட்டத்தோட பல முகங்கள் நமக்கு தெரியும்.
இதுல முதல்ல வர்றது பாசிட்டிவிஸ்ட் ஸ்கூல். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிம்பிள், யார் பவர்ல இருக்காங்களோ அவங்க போடுற கட்டளை தான் சட்டம். அந்த சட்டம் நல்லதா கெட்டதால ரெண்டாவது விஷயம், அதை உருவாக்குனது யாருங்கிறதா முக்கியம்.
சரி, இதை இந்தியாவோட எப்படி கனெக்ட் பண்றது? இங்க அந்த அல்டிமேட் பவர் யார்கிட்ட இருக்குன்னா நம்ம அரசியலமைப்பு கிட்ட தான். ஜெர்மன்ல இத கிரண்நாம், அதாவது அடிப்படை விதின்னு சொல்வாங்க. பார்லிமெண்ட் எந்த சட்டம் போட்டாலும் அது நம்ம அரசியலமைப்புக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். மீறினா அந்த சட்டம் செல்லவே செல்லாது.
ரெண்டாவதா நேச்சுரல் லா ஸ்கூல். இவங்க சொல்றது அப்படியே ஆப்போசிட். சட்டம்னா அதுல நியாயம், தர்மம் இருக்கணும். ஒரு சட்டம் ரொம்ப அநியாயமா இருந்துச்சுன்னா அது சட்டமே கிடையாதுன்னு தைரியமா சொல்றாங்க.
இந்த ஐடியா நம்ம கான்ஸ்டிடியூஷனோட இதயத்திலேயே இருக்கு. குறிப்பா ஆர்டிகல் ஃபோர்டீன், நைன்டீன் மற்றும் டுவெண்ட்டி ஒன். இதத்தான் தங்க முக்கோணம்னு சொல்வாங்க. இந்த மூணு அடிப்படை உரிமைகள் தான் ஒவ்வொரு இந்திய குடிமகனோட கௌரவத்துக்கும் தார்மீக பாதுகாப்பு கொடுக்குது.
மூணாவதா சோஷியலாஜிக்கல் ஸ்கூல். இவங்க சட்டத்தை ஒரு டூல் மாதிரி பாக்குறாங்க. எதுக்கு? சமூகத்துல இருக்கிற பலதரப்பட்ட மக்களோட தேவைகளை பேலன்ஸ் பண்ணி ஒட்டுமொத்தமா சமூகத்தை முன்னேற்றதுக்கு. இது ஒரு சோஷியல் இன்ஜினியரிங் மாதிரி.
இதுக்கு நம்ம நாட்டுல ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் இருக்கு, பொது நல வழக்கு, அதாவது பிஐஎல். இதனால யாரு வேணாலும் மத்தவங்களோட நல்லதுக்காக கோர்ட்டுக்கு போகலாம். இது சட்டத்தை வெறும் புத்தகத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து சமூக மாற்றத்தை உண்டாக்குற ஒரு பவர்ஃபுல் கருவியா மாத்திருக்கு. நாலாவதா ரியலிஸ்ட் ஸ்கூல். இவங்க ரொம்ப பிராக்டிக்கலா யோசிக்கிறாங்க. புக்ல என்ன எழுதியிருக்குங்கிறத விட கோர்ட்ல ஜட்ஜ் என்ன தீர்ப்பு சொல்றாரோ அதுதான் உண்மையான சட்டம்னு சொல்றாங்க. நடைமுறையில என்ன நடக்குதோ அதுதான் சட்டம். இந்த பார்வை நம்ம நாட்டுல ஜுடிஷியல் ஆக்டிவிசம் மூலமா உயிர் போட இருக்கு. யோசிச்சு பாருங்க, வேலை செய்யற இடத்துல பாலியல் துன்புறுத்தலை தடுக்கிறதுக்கான விசாகா வழிகாட்டுதல்கள், சுத்தமான காற்று நம்ம உரிமைன்னு சொன்ன தீர்ப்புகள், இது மாதிரி பல முக்கியமான சட்டங்களை நம்ம கோர்ட்டு தான் உருவாக்கியிருக்கு.
ஓகே, இப்போ சட்டம்னா என்னன்னு நாலு விதமா பார்த்துட்டோம். அந்த புரிதலோட இப்போ நம்ம இந்திய சட்டத்துக்கே உரித்தான சில ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதன்மையான மிக முக்கியமான பண்பு என்னன்னா அரசியலமைப்பு மேலாதிக்கம், அதாவது கான்ஸ்டிடியூஷனல் சுப்ரமசி. பிரிட்டன்ல பார்லிமெண்ட் தான் சுப்ரீம், ஆனா இந்தியாவுல கான்ஸ்டிடியூஷன் தான் பாஸ், மத்த எல்லாமே அதுக்கு கீழே தான்.
அப்போ கான்ஸ்டிடியூஷனை மாத்தவே முடியாதா? முடியும், ஆனா ஒரு கண்டிஷன். அதுக்கு பேர் தான் அடிப்படை கட்டமைப்பு கோட்பாடு. இது இந்தியாவுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒண்ணு. அதாவது பார்லிமெண்ட் அரசியலமைப்பை திருத்தலாம், ஆனா அதோட ஆன்மாவை, அதோட அடிப்படை அடையாளத்தை மாத்தவே முடியாது.
அப்போ இந்த பேசிக் ஸ்ட்ரக்சர்னா என்ன, அதுல என்னெல்லாம் வரும்? அரசியலமைப்போட மேலாதிக்கம், ஜனநாயகம், மதச்சார்பின்மை, அதிகார பிரிவினை, கூட்டாட்சி, அப்புறம் நம்ம அடிப்படை உரிமைகள். இதெல்லாம் அதுல சில உதாரணங்கள். இதையெல்லாம் யாராலையும் மாத்த முடியாது.
நம்ம சட்டத்தோட இன்னொரு முக்கியமான குணம் அதோட பன்மைத்துவம், அதாவது ப்ளூரலிசம். கிரிமினல் சட்டம் எல்லாருக்கும் ஒண்ணுதான். ஆனா கல்யாணம், விவாகரத்து, சொத்துரிமை மாதிரி பர்சனல் விஷயங்கள்ல ஒவ்வொரு மதத்துக்கும் தனித்தனி சட்டங்கள் இருக்கு. இது நம்ம சட்ட அமைப்போட ஒரு தனித்துவமான அம்சம்.
இதுவரைக்கும் சட்டம்னா என்னன்னு பார்த்தோம். இப்போ ரொம்ப முக்கியமான கேள்வி, ஏன் நம்ம இந்திய சட்டத்தோட உண்மையான நோக்கம் என்ன? அது எதை சாதிக்க நினைக்குது? இதுக்கான பதில் வேற எங்கேயும் இல்ல, நம்ம கான்ஸ்டிடியூஷனோட முகவுரையிலேயே இருக்கு. இந்திய மக்களாகிய நாங்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த வரிகள் தான் நம்ம சட்டத்துக்கே வழிகாட்டுற ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி.
இந்த முகவுரை நாலு பெரிய தூண்களை பத்தி பேசுது. நீதி, அது எல்லாருக்குமான சமூக, பொருளாதார, அரசியல் நீதியா இருக்கணும். சுதந்திரம், நாம என்ன நினைக்கிறோம், எதை நம்புறோங்கிறதுக்கான சுதந்திரம். சமத்துவம், ஸ்டேட்டஸ்லயும் வாய்ப்புலயும் சமத்துவம். கடைசியா சகோதரத்துவம், ஒவ்வொரு தனி மனுஷனோட கௌரவத்தையும் தேசத்தோட ஒற்றுமையும் காப்பாத்துறது. இதுதான் இந்திய சட்டத்தோட லட்சியம்.
சரி, இப்போ நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாம். நம்ம ஆரம்பத்துல பார்த்த அந்த மூணு இழைகளும் சேர்ந்து வெறும் ஒரு சட்ட புத்தகத்தை உருவாக்கல. அதுக்கு பதிலா காலத்துக்கு ஏத்த மாதிரி வளர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற ஒரு உயிரோட்டமான ஒப்பந்தத்தை உருவாக்கியிருக்கு.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்திய சட்டம்ங்கிறது வெறும் விதிகள் கிடையாது. அது ஒரு சமூக மாற்றத்துக்கான சக்தி வாய்ந்த உடன்படிக்கை. அதோட ஒரே நோக்கம் நம்ம அரசியலமைப்பு முகவுரையில கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறதுதான். நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், இது மேல ஒரு புதிய இந்தியாவை கட்டுவதுதான்.
அப்போ சட்டம்தான் ஒரு தேசத்தோட தலைவிதியை எழுதுற கருவின்னா, அதோட அடுத்த சாப்டரை நாம எப்படி எழுத போறோம்? இந்த கேள்வியோட உங்களை யோசிக்க விட்டு இந்த உரையாடலை நான் முடிச்சுக்கிறேன்.